நலமா நலமா நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? பொங்கல்லாம் சிறப்பாக கொண்டாடிட்டீங்களா? கட்டாயம் கொண்டாடிருப்பீங்க. பொங்கல் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டது மட்டும் இல்லை, பிறருக்கு கொடுத்தீங்களா? உங்கள் பங்குலெல்லாம் பொங்கல் கொண்டாடினீங்களா? ம் மாதா தொலைக்காட்சியில் பொங்கல் கொண்டாடணும் பார்த்தீங்களா? நிகழ்ச்சியெலாம் எப்படி இருந்துச்சு? மகிழ்ச்சியாக இருந்துச்சா? ம் ஒரே ஜனவரி ஃபுல்லாக ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருந்துச்சு இல்லைங்களா? ம் டிசம்பர் எண்டுலேருந்து இந்த பொங்கல் திருவிழா வரலையும் ஒரே விழாக்கள், மகிழ்ச்சியாக இருந்தோம், எல்லாம் கொண்டாடினோம். அவ்வளோதான், விழாக்களெல்லாம் முடிஞ்சிருச்சு, லீவெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் நம்ம இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பணும் இல்லைங்களா? ம் குழந்தைகள் படிக்க ஆரம்பிக்கணும், நம்ம நம்ம வேலைகளை நிறைய செய்ய ஆரம்பிக்கணும், நம்முடைய பணிகளெல்லாம் செய்ய ஆரம்பிக்கணும். ஒரு சின்ன ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஒருத்தர் சொன்னானா, என்ன சொன்னானா, ஏ ஒரு வாரம் லீவுடா, சரியான ஜாலிடா, இது மாதிரி என்றைக்குமே கிடைக்காதடா அப்படின்னு சொன்னானா. இன்னொருத்தர் சொன்னானா, போடா அப்படின்னானா. ஏன்டா? இந்த வருஷம் குடியரசு தினம் ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சுடா அப்படின்னானா. பார்த்தீங்களா? ஒரு வாரம் லீவு கிடச்சிருக்கு பொங்கல் விடுமுறை, அதில் திருப்தி இல்லை. அந்த குடியரசு தினம் வந்து சண்டே வந்துருச்சான், அதில் லீவு போச்சான். என்னங்க இது? இப்படி தான் பல நேரங்களில் மனசு அப்படி இருக்குது இல்லைங்களா? எவ்வளோ தான் நிறையா கிடைச்சாலும் கிடைக்காத ஒரு விஷயத்துக்காக பெரிய விஷயமா நினப்போம், அதை நினச்சி வருத்தப்படுவோம். அப்படி கிடையாது. என்ன கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார் அதை பார்த்து சந்தோஷப்படணும், அதற்காக நன்றி சொல்லணும். அதான் மிக முக்கியமானது. அதனால் புதிய ஆண்டு, யூபிலி ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த யூபிலி ஆண்டில் நம்மையே ஒப்பு கொடுப்போம். நம்ம என்னெல்லாம் கடவுளுக்கு கொடுக்க முடியுமோ நிறைய கொடுப்போம். கடவுள் அதை விட அதிகமாக நம்ம கொடுத்து கொண்டே இருப்பார். பெற்றுக்கொண்டதற்காக எப்பொழுதும் நன்றி சொல்லிக் கொண்டே இருப்போம். எல்லா நிலைக்காகவும் நன்றி சொல்வோம், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி சொல்வோம். ஆண்டவர் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். அது கிடைக்கல, இது கிடைக்கல, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்கிறத விட நான் என்ன அதற்கு முதற்படியாக ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறேன், என்ன நல்ல காரியத்தை செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு நம்ம யோசித்து பார்ப்போம். அதுதான் ஆழமாக சிந்திக்கணும், சரிங்களா? அதனால் இந்த ஒரு கருத்தோட நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நிகழ்ச்சிக்குள்ளே போய் அன்பர்கள் நலவு விசாரிக்கிறதுக்கு முன்னாடி இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்லேருந்து கடந்த வாரம் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டேன். அதற்கான பதிலை சொல்லணும் இல்லையா? திருச்சபை என்னும் ஆவணத்தில் அதற்கான கேள்வி என்ன ஞாபகம் இருக்கா? சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. அருள் கொடைகளை இறை மக்கள் எப்படி எதிர்பார்க்க கூடாது? அருள் கொடைகளை இறை மக்கள் எப்படி எதிர்பார்க்க கூடாது? இதற்கான பதில் என்ன? இந்த திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து மூட துணிச்சலுடன் அருள் கொடைகளை இறை மக்கள் மூட துணிச்சலுடன் எதிர்பார்க்க கூடாது. பக்கம் எண் நூற்று ஐந்தில் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். எழுதி அமிச்சிட்டிங்களா? யா, சூப்பருங்க. நிறைய பேர் குதிக்கிறீங்க, சந்தோஷப்படுறீங்க. ஸோ வாழ்த்துக்கள், உங்களுக்கு சிறப்பான பாராட்டுக்கள். ஜெயிச்சிட்டீங்க. அதனால் இந்த வாரமும் ஒரு கேள்வி இருக்குது. நிகழ்ச்சியோட இறுதியில் அந்த கேள்வி என்னன்றதை நான் சொல்கிறேன், சரிங்களா? அது வரைக்கும் நிகழ்ச்சியை யார் பேச போகிறாங்க அப்படிங்கிறத குறித்து கவனிங்க. வெற்றி பெற்றவர்களுக்கு சர்ப்ரைஸ் விரைவில் உங்களை தேடி வரும். ஓகேங்களா? சரி, இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போய் அன்பர்களை விசாரிக்கலாமா? முதல் அன்பர் இதை வந்துட்டாங்க. ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நாங்க நல்லா இருக்கோங்க ஃபாதர்.
நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம் ஃபாதர். நீங்க நலமா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நல்லா இருக்கிறேன், ரொம்பவே மகிழ்ச்சி. இங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது.
சரிங்க ஃபாதர்.
உங்களெல்லாம் அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் செல்விங்க ஃபாதர்.
ம்
எங்க வீட்டுக்கார் பேர் சவரிமுத்து.
சரி. ம்
என் பேர் பிலிப்ஸ் ஃபாதர்.
ஓகே.
என் பேர் மெர்சிங் ஃபாதர்.
ஓகே.
என் பேர் ஆண்டன் ஃபாதர்.
என் பேர் சந்தியா ஃபாதர்.
ஆ, எத்தனாவது படிக்கிற சந்தியா ரோஸ்?
First A.
எப்படி படிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
நல்லா படிக்கிறோங்க ஃபாதர்.
படிக்கிறேன் ஃபாதர்.
எப்போ பார்த்தாலும் இதே தப்பாக கேட்குறாங்க. படிக்கிறியா படிக்கிறியா, வேறு எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்படி தானே யோசிப்பீங்க. ஆ, குழந்தைங்கள பார்த்தா அப்படித்தான் கேட்கணும். நாங்கள் குழந்தைங்களா இருக்கும்போது எங்களையும் பார்த்தா அப்படி தான் எல்லோரும் கேட்டாங்க. ம், அது என்னமோ தெரில, அப்படி தான் இருக்குது. ஸோ நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாங்க ஃபாதர்.
சாப்பிட்டாங்க ஃபாதர்.
சாப்பிட்டேன் ஃபாதர்.
ம் ஓகே. எங்கேருந்து பேசுகிறீங்க எல்லாரும்?
உடுமலைப்பேட்டை ஃபாதர்.
உடுமலைப்பேட்டை ஃபாதர்.
உடுமலைப்பேட்டை அற்புத அன்னை ஆலயம், உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர் டயசிஸ்.
உடுமலைப்பேட்டை. ஓகே, மிக சிறப்பு. சொல்லுங்க, மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
ஃபாதர்.
மாதா டிவினா உயிர், மூச்சு, சுவாசம்
சூப்பர், ரொம்ப அழகாக சொன்னீங்க. மற்றவங்களாம் நீங்களும் அதான் சொல்கிறீங்களா?
ஆமாங்க ஃபாதர்.
ஆமா ஃபாதர்.
ஆமா ஃபாதர்.
மார்னிங்ல இருந்து நைட் வரைக்கும் எந்த சேனல் வைக்கலாம்னா மாதா டிவி மட்டும் தான் ஃபாதர்.
இருக்கு.
எந்த நிகழ்ச்சி உங்கள் ரொம்ப டச்சிங்காக இருக்கும், அதை பார்க்கறதுனால உண்மையிலேயே நான் விண்ணகத்துக்கே போகிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க?
ஆராதனை, திருப்பலி,
அடரேஷன் மெயினா அடரேஷன்.
ம்
அடரேஷன் அதுவும் நீங்க ஃபாதர்ஸ் எல்லாம் சேர்ந்து பாடி பண்ற அடரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப டச்சிங்கா இருக்கு ஃபாதர்.
துதி ஆராதனை. துதி ஆராதனை.
அதுவும் எல்லாரும் சேர்ந்து பாடுறத கேட்கறதுக்கே வந்து அது ஒரு ஃபீல் தான் ஃபாதர்.
ஒரே வாய்ஸ்
அது ஒரு நல்ல பிளஸட் ஃபீலிங். அது ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளா கூட இருக்கு. எல்லாரும் பாக்குறவங்களுக்கும் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு சொல்லணும் father.
thank you thank you.
ரொம்ப நல்லா இருக்கும். பிரைஸ் அண்ட் வர்ஷிப் சரி, அடரேஷன்னாலும் சரி, அதை நீங்க ஃபாதர்ஸ் எல்லாம் சேர்ந்து பாடுறது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கு. ரொம்ப பிளஸ்ஃபுல்.
அப்படியே ஆன்மீகத்துக்கு உள்ள அப்படியே உள்ள போன மாதிரி இருக்குங்க ஃபாதர். அப்படியே உள்ளே போயிருப்போம். எல்லாமே நல்லா இருக்குங்க ஃபாதர். எடுத்து வாசி, நிறைவார்த்தை, அந்த எடுத்து வாசி ஸ்டான்லிகுமார் ஃபாதர்லாம் சொல்றது எல்லாருமே நல்லா சொல்றாங்க.
ம்
அது இப்படி எல்லாம் சொல்றது திருப்பியும் ஒரு வேற அந்த விளக்கம் வேற ஏதாவது சொல்ல முடியுமானே தெரியல. ஒரு இது லைனுக்கு அவ்வளவு அர்த்தம் சொல்றாரு, அவ்வளவு நல்லா இருக்குங்க ஃபாதர். எல்லாமே கடவுள் வணக்கத்துலயும் அப்படித்தான் இன்னைக்குரிய சிந்தனை சொல்றாங்க. அந்த கடவுள் வணக்கத்துக்கு வர்ற எல்லா ப்ரோக்ராமுமே நல்லா இருக்குங்க ஃபாதர். ஒவ்வொன்றுமே நாங்க அட்மையர் பண்ணி பார்ப்போம்.
சூப்பர்.
விவிலியம் வருஷம் வருஷம் கலந்துக்கிறாங்க ஃபாதர். நீங்க ஆரம்பிச்சதுல இருந்து இந்த குழுக்கள்ல பிரைஸ் இருந்துச்சு, போன தடவை ஃபுல்லா கரெக்டா பிரைஸ் இருந்துச்சு.
ம்
கரெக்டா இருக்குதா இல்லையா? எங்க பிள்ளைங்க எல்லாருமே இவங்களே நான் இல்லைன்னா விவிலிய அறிவு வந்துச்சுன்னா இவங்க அதை ரெடி பண்ணி வச்சிருவாங்க ஃபாதர். நான் இல்லைன்னாலும் என்ன பண்ணணுன்ற மாதிரி.
சூப்பர். ம் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் மாதா டிவி பார்க்குறதுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க?
ஃபாதர் நிறைய ஃபாதர் சொல்லலாம். அதாவது இயர்லி மார்னிங் ஒரு சில டைம் மேக்ஸிமம் ஓடும். ஸோ அதுல மாஸ் முடிச்சுட்டு வர நிறைய விஷயங்கள் இருக்கு.
கடவுள் வணக்கம்.
கடவுள் வணக்கத்துல நிறைய சொல்றாங்க. சர்ச்சஸ் காட்டுறது இல்லாம நிறைய இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேட்டிவா இருக்கு. டெய்லியுமே நிறைய நியூ இன்ஃபர்மேஷன்ஸ் வருது. ஈவன் திருக்குறளோட விளக்கம் அதெல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
சிந்தனைக்கு
அந்த கதை சொல்லுவார் ஃபாதர்.
உம் ஃபாதர் குட்டி கதை சொல்லுவார் மார்னிங், அது ரொம்ப.
அது நல்லா ஒரு நமக்கு ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் ஃபாதர். நமக்கே நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அது நாள் ஃபுல்லா அது ஞாபகத்துல இருக்கும்.
அப்புறம் இது சிங்கராயர் ஆயர் சொல்வார்ல, அதுவும்
சூப்பர்
அப்புறம் அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்துருது ஃபாதர். இந்த கிறிஸ்துமஸ் ஆகட்டும், ஈஸ்டர் ஆகட்டும், அந்த டைமுக்கு தகுந்த மாதிரியான எல்லா இன்ஃபர்மேஷன் ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே இருக்கு.
சிந்தனைக்கு
ஈவன் லைக் மாசுக்கு தேவையானது எல்லாமே இருக்கு. நான் கொயர்ல இருக்கேன், அதனால மாஸ்ல மாசுக்கு தேவையானது எதெல்லாம் போடுறீங்களோ அதெல்லாம் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவேன் பாக்குறதுக்கு. ஸோ ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருக்கு ஃபாதர்.
சூப்பர். ஸோ மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து பாருங்க. இது வந்து உங்களோட பிளஸிங்கான ஒரு டிவி. இதை வந்துட்டு ஆஹ் வேற எங்கேயுமே கிடைக்காது. இது வரைக்கும் நம்ம ரொம்ப எதிர்பார்த்த ஒரு டிவி. இது இன்னும் வளரணும். ஸோ இதை பார்க்கும்போது ஈவன் மாதா டிவிலையும் இன்னொரு சேனல்ஸ் எல்லாம் வராதா அப்படின்னு கூட நினைக்க தோணும். நான் இன்ஃபார்ம் ஏன்னா நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. ஸோ அதை யோசிச்சா நிறைய இன்னொரு சேனல் கூட இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி, குட்டீஸ் சாங்ஸ் எல்லாம் சேர்ந்து கூட ஒரு சேனல் இருந்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி தோணுது ஃபாதர்.
ஓகே, சூப்பர், ரொம்ப அருமை.
ஒரு வாயில் ஃபாதர் இது. அப்புறம் கத்தோலிக்க திருச்சபையில இருக்கிறது வேற எந்த இதுலயும் இல்ல. அத வந்து மாதா டிவி பார்த்தா மத்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். வேற எங்கேயுமே போக வேண்டியதே இல்லைன்றத நம்ம சும்மா சொல்றதை விட இப்ப நீங்க ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த ஒவ்வொரு இது அறம் செய் இதெல்லாமே போடுறீங்க இல்லைங்க ஃபாதர். அப்புறம் சிறப்பு குழந்தைகள் இதெல்லாமே எதுவுமே எதுவுமே பார்க்காம இருக்க முடியாது. நிறைய தெரிஞ்சுட்டு திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபையில இருந்துட்டு ஒரு தூண்கள் ஆகணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா மாதா டிவி வேணும்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய உங்களுடைய ஆர்வத்துக்கும் உங்களுடைய பாசத்திற்கும் ரொம்பவே மகிழ்ச்சி, ரொம்பவே நன்றி. எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுறீங்களா? கேட்கலாம்.
அமலோற்பவியே அருள் நிறை தாயே வாழ்க வாழ்க, மாசரு கன்னியே மாபெரும் தாயே வாழ்க வாழ்க, வாழ்க தாயே வாழ்க நீயே வாழ்க வாழியவே, அன்னையே வாழ்க அமளியே வாழ்க வாழ்க வாழியவே.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை, அழகா அற்புதமா பாடினீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், சிறப்பான வாழ்த்துக்கள். உங்களுடைய பகிர்தலுக்கும் நன்றிகள்.
வாய்ப்பு கிடைத்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றிங்க ஃபாதர்.
ம் தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
மாதா
நாங்களும் உங்களுக்காக உங்க குடும்பத்திற்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குழந்தைகளுக்கு நலமான வாழ்வையும் நல்ல எதிர்காலத்தையும் வழங்குவாராக. நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து தீமைகள் அனைத்திலிருந்தும் பாதுகாப்பாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். ஓகேங்களா? Thank you, bye bye, thank you thank you thank you, bye.
Thank you, Father. Thank you so much.
Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, உடுமலைப்பேட்டையிலிருந்து அம்மா செல்வி மற்றும் அவருடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாம் பங்கெடுத்தாங்க. ரொம்ப அருமையாக, அழகாக, சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். ரொம்ப உற்சாகமாக இருந்தது. அவ்வளோ நேசிக்கிறாங்க, என்ன பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் அவ்வளோ எழுதி வச்சிருக்கிறாங்க, அவ்வளவு நேசிக்கிறாங்க மாதா தொலைக்காட்சி. அதனுடைய வெளிப்பாடை தான் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ வாழ்த்துக்கள், நன்றிகள். உங்களுடைய பாசத்திற்கு நன்றிங்கம்மா. எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி பாருங்கள், உங்களுக்காக சிறப்பாக ப்ரேயர் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்ததாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிச்சிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர். நீங்க நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நீங்க நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
நல்லா இருக்கிறேன். இங்க எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. ரொம்பவே மகிழ்ச்சி உங்களோட பேசுறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஃபாதர், நான் பாக்கி மேரி, என் கணவர் ஆரோக்கியசாமி, என் மூத்த பொண்ணு யூஜின் சில்வியா, இளைய பொண்ணு வெர்ஜின் மேரி, பேத்தி அலனா.
சூப்பர்மா, ரொம்ப அருமை. சொல்லுங்க, மாதா டிவி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
இல்லத்திற்கும் உள்ளத்திற்கும் இனிய அருமருந்து ஃபாதர்.
Wow, super super. ம் ஏம்மா உங்களுக்கு அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
ஃபாதர், நம்ம காலையில எந்திரிச்ச உடனேயும் இறைவார்த்தையை கேட்கறது, டிவி போட்டுவிட்டாவே அது ஒரு வீட்டுக்கு ஒரு நல்லா இருக்குதுங்க ஃபாதர். நம்ம வேலை செஞ்சுட்டே கேட்கறது வைக்கிறது, அதோட வந்து திருப்பலி பாக்குறது, ஆராதனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மாதா டிவியில வந்து ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருக்குதுங்க ஃபாதர்.
ஓகே. ம் ஐயா நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு மாதா டிவி எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு?
மாதா டிவி வந்து நான் திருப்பலி பார்ப்பேன் ஃபாதர். எனக்கு ரொம்ப பிடிக்கும் திரு திருப்பலி, ஜெபமாலை.
ம் ஓகே. சகோதரி நீங்கள் சொல்லுங்கள், ரெண்டு பேரும் மாதா டிவி நீங்கள் எந்த அளவுக்கு பார்க்குறீங்க, அதில் என்ன பயன் பெறுறீங்க சொல்லுங்கள்.
ஒரு கிரேட் பிளாட்ஃபார்மா இருக்கும் ஃபாதர். ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு அது ஒரு கிரேட் பிளாட்ஃபார்ம். அது நாங்க எப்பயுமே அந்த ஆராதனை, துதி ஆராதனை எல்லா ஃபாதர்ஸும் சேர்ந்து பாடுறது ரொம்ப பிடிக்கும் ஃபாதர். கண்ணான கண்மணிகளே பார்ப்போம். இந்த பொண்ணை வந்து அதை பேச வச்சிருக்கோம் ஃபாதர்.
சூப்பர், Very good.
video சென்ட் பண்ணிருக்கோம்.
ம்
குட் நைட் டாக் பார்ப்போம். அது எல்லாமே பார்ப்போம்.
சொல்லுங்கள் கடைசியாக சகோதரி, நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்க.
ஃபாதர் அது ரொம்ப ஆறுதலா இருக்கும் ஃபாதர். துதி ஆராதனை நம்ம எந்த மனநிலையில நம்ம அதை போய் உட்கார்ந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது கடவுளே நம்ம கிட்ட பேசுற மாதிரி இந்த பாடல்கள் மூலியமா இருக்கும் ஃபாதர். ஆராதனை அப்படிதான். அப்படி ஃபுல் டிவி ஃபுல்லா நற்கருணை ஆண்டவர் தெரிவாரு. பேக்ரவுண்ட்ல ஃபாதர் வாய்ஸ் இருக்கும்போது ரொம்பவுமே வந்து நல்லா ஒரு மேஜிக்கல் மாதிரி இருக்கும் ஃபாதர் எக்ஸ்பீரியன்ஸ்.
சூப்பர். மாதா டிவி பார்க்கறதுனால என்னென்ன கற்றுக்குறோம், இந்த இதில் வளர்ந்துருக்குறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
ஃபாதர், மனசுக்கு தெளிவா இருக்கிறத விட நம்ம இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து சொல்றோம், மாதா டிவி பாருங்க, இந்த மாதிரி துதி ஆராதனை பாருங்க, பதினோரு பத்து மணிக்குல இருந்து பதினோரு மணி வரைக்கும் ஆராதனை இருக்குது பாருங்க. இதுல வந்து நம்ம நைட்ல அதே நைட்ல போடும்போது நமக்கு வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு கூட அமைதியா உட்கார்ந்து பாக்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால நம்ம தூங்க போறதுக்கு முன்னால ஆராதனை கேட்டுட்டு, நிறைய பேருக்கு தூக்கம் வரலன்னு சொல்றாங்க ஃபாதர். ஆராதனை கேட்டுட்டு தூங்கும் போது மனசுக்கு ரொம்ப தெளிவா ஒரு இதோட இறை பிரசன்னத்தோட போய் நம்ம தூங்குற மாதிரி இருக்குதுங்க ஃபாதர்.
ஓகே. பாப்பா, குட்டி பாப்பா, ஹலோ, ஹாய், உங்கள் பேர் என்ன,
அலனா.
எத்தனாவது படிக்கிறீங்க?
யூகேஜி.
ம் நீங்கள் மாதா டிவி பார்ப்பீங்களா?
ஆமாம் ஃபாதர்.
நீங்கள் என்ன பார்ப்பீங்க மாதா டிவியில்?
கண்ணான கண்மணி புருஷன்.
Very good, very good, super super. ம் டான்ஸ்லாம் ஆடுவீங்களா?
ஆடுவேன் ஃபாதர்.
அப்படியா? யார் கற்றுக் கொடுத்தா?
மேம்.
மேம் சொல்லி கொடுத்தாங்களா? Very good, very good. பைபிள்லாம் உங்கள் அம்மா வாசிக்கிறதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களா?
சொல்லித்தராங்க ஃபாதர்.
வெரி குட், அப்படி தான் படிக்கணும் நிறையா. சரி பெரியவங்க நீங்கள் சொல்லுங்கள், மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஃபாதர், இன்னும் அதிகமா வந்து நம்ம நிறைய பேர்த்துக்கு தெரியப்படுத்தணும். அதே மாதிரி நம்மளுடைய பங்கை வந்து செலுத்துற அளவுக்கு எல்லாருமே அதில் பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி, எப்படி நம்ம குடும்பத்துக்கு வந்து குடும்ப கார்டு பங்குக்கு கொடுக்குறோமோ அது மாதிரி பெரிய தொகை இல்லை, சின்ன தொகையே மாசம் மாசம் எடுத்து வச்சோ இல்ல வருஷத்துல ஒரு டைம், அதாவது மாசம் மாசம் எடுத்து வச்சு கரெக்டா ஒரு வருஷத்துல இந்த டைம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குடும்பமும் தாங்கி நிறுத்தணுங்கிறது ரொம்ப விருப்பம் ஃபாதர்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுடைய அந்த மாதா தொலைக்காட்சியை வளர்க்க வேண்டும், சிறப்பாக செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் வந்து நீங்கள் இந்த வார்த்தையில் அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அதற்காக உங்களுக்கு சிறப்பான நன்றிகளை சொல்கிறோமா உங்களுக்காக. ஏன்னா இது மாதிரி உங்களை மாதிரியே உங்களுடைய இந்த இதை கேட்டு நிறைய பேர் அதே மாதிரி மாதம் ஏதாவது கொஞ்சம் கொடுக்கணும், வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது மாதா டிவி கொடுக்கணும் அப்படின்னு வந்தாங்கனாலே மிகப்பெரிய பலமாக இருக்கும் மாதா டிவின்னு. நிறைய நிகழ்ச்சிகள் புதுசாக தரதுக்கெலாம் பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். மாதம் நம்ம ஐம்பது ஐம்பத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணுறோம் மாதா டிவிக்காக மாதம் மாதம். ஸோ அதுக்கு மக்கள் நீங்கள் கொடுக்குற ஆதரவு சப்போர்ட்டு தான் மிகப்பெரிய பலமாக இருக்குது. அதை பற்றி நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி. எல்லாரும் ஒரு சேர்ந்து ஒரு பாட்டு பாடுறீங்களா?
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஈரோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன் பாதையமை பாரும். வானோர் தம் அரசே தாயே எம் மன்றாட்டை தயவாய் கேளும்.
Super super super. ரொம்ப அருமை. அருமையாக பாடினீங்க, அருமையாக பேசுனீங்க, அருமையாக எப்படி சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அழகான கருத்தெல்லாம் சொன்னீங்க. ரொம்பவே மகிழ்ச்சி, ரொம்பவே நன்றி. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவாராக. அன்பு குழந்தைக்கு நல்ல உடல் நலத்தையும் நல்ல ஞானத்தையும் நல்ல எதிர்கால வாழ்வையும் ஆண்டவர் வழங்குவாராக. உங்கள் குடும்பத்தை எப்பொழுதும் பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ ரொம்ப நன்றி. உங்களுக்காக சிறப்பாக ஜெபிச்சுக்கிறோம். நீங்களும் மாதா தொலைக்காட்சிக்காக தொடர்ந்து ஜெபிங்க. ஓகேங்களா? நன்றிங்கம்மா, நன்றி. ஹாய் குட்டி, பாய், thank you. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, திருப்பூர்லேருந்து சகோதரி பாத்திமா மேரி, ஐயா ஆரோக்கியசாமி இவர்கள் குடும்பத்தோடு பேசுனது ரொம்பவே சிறப்பாக இருந்தது. அதுவும் குறிப்பாக மாதா தொலைக்காட்சிக்கு எப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்னாங்க. அதிலேருந்தே மாதா தொலைக்காட்சியோடைய வளர்ச்சிக்கு எவ்வளோ துணையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது அருமையாக தெரிஞ்சிச்சு. ரொம்ப நன்றிங்கம்மா உங்களுடைய அன்புக்கும் பாசத்திற்கும். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக எப்பொழுதும் சிறப்பாக ஜெபித்துக் கொள்கிறோம். ஓகேங்களா? So thank you. இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நம்ம நலம் விசாரிக்க போகிறோம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர்.
நலம், நலமே ஃபாதர், நலம்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்க்கறதுல, உங்களோட பேச மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என்னுடைய பேர் மேரி லீமா ரோஸ்லின். நான் செகண்ட் கிரேட் டீச்சராக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிட்டையர்ட் ஆயிட்டேன் ஃபாதர்.
ம்
இப்போ தென்காசியில் இருக்கேன்.
ஓகே, தென்காசி. ஓகே. ம்
ஆ
ஃபாதர், என்னோட பேர் வளன் அரசு.
ஓகே. ம்
நான் எம்ஏ ஜேர்னலிசம் முடிச்சுட்டு இப்போ ஒரு ஃப்ரீலான்சிங்காக ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றேன்.
சூப்பர். ம்
தென்காசி பங்கு தான். எனக்கு திருமணமாகி ஒரு பையன் இருக்கான்.
ஓகே. ம்
என்னோட மனைவி பேர் வந்து சகாய் அஜிதா.
ஓகே. குழந்தை பேர்?
ஜெபீன்.
ஓகே. தென்காசி புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயங்களா?
ஆமாம், ஆ
ஆ எஸ் ஃபாதர், yes father.
இந்த லைவுக்கெல்லாம் இந்த லைவ்
சர்ச்சு பக்கத்தில் இருக்கு ஃபாதர், சர்ச்சு பக்கத்தில்.
அந்த அந்த
இந்த லைவுக்கெல்லாம் வந்துருந்தோமே நாங்கள் நேரலைக்கு.
ஆ பார்த்துருக்கேன் ஃபாதர், நான் உங்களை
ஆமாம் ஃபாதர், ஆமாம் வந்து
ம் Okay, super.
பார்த்துருக்கேன்.
சொல்லுங்கள், மாதா டிவி அப்படின்னு நினச்ச உடனே ஒரே வரியில் சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
மாதா டிவினா ஒரே அங்க உங்களோட ஸ்லோகன் தான் எனக்கு ஞாபகம் வருது, இல்லத்தில் இறையாட்சி. இல்லத்துல வந்து இறையாட்சி எழுப்பணும்னா அது மாதா டிவியால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு முன்னேற்றத்தான ஒரு நோக்கத்தோட ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தொலைக்காட்சி அது. எங்க வீட்டுல இல்லத்தில் இறையாட்சியை எழுப்பியிருக்கு ஃபாதர், கண்டிப்பாக.
ஸோ மாதா தொலைக்காட்சியினால் என்னென்ன நல்ல விஷயங்கள், என்னென்ன நல்ல பயன்கள் நான் குடும்பத்துக்கோ இல்லை சமூகத்துக்கோ கிடைக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆன்மீக காரியங்கள்ல நல்லா வளர்வதற்கு மாதா டிவி வந்து நல்ல பயனுள்ளதா இருக்கு ஃபாதர்.
ம்
மன அமைதி, குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்பட எல்லாமே மாதா டிவி பார்க்கும்போது நமக்கு நல்ல அமைதியான ஒரு சூழ்நிலை கிடைக்கும். அதில் உள்ள ப்ரோக்ராம்லாம் நம்ம இந்த நம்ம ஊர் வைத்தியம் இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. புத்தகம் பேசுகிறது, இதெல்லாம் எல்லாமே நிறைய ப்ரோக்ராம் நல்ல பயனுள்ளதா இருக்கு.
ஓகே,
அதுவும் ஸ்பெஷலா ஃபாதர் ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா, நான் ரெகுலரா வந்து ஒரு எபிசோட் கூட மிஸ் பண்ணாம பார்க்குறது எடுத்துவாசி ப்ரோக்ராம். அது இப்போ வந்து அந்த தாவீது அரசரோட புத்தகங்கள் வந்து எவ்வளவு மென்மையான கருத்துக்களை வந்து சொல்லுது அப்படிங்கிறத நம்ம படிக்கிறதை விட அந்த அந்த ப்ரோக்ராம் வந்து நிறைய சொல்லித்தருது.
சூப்பர் சூப்பர். ரொம்ப அழகாக கருத்துள்ள ஒரு வித்தியாசமான ஒரு கருத்துக்களை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஸோ மாதா தொலைக்காட்சி வரதுனால என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கொள்வதாக நினைக்கிறீங்க? நான் அதுலேருந்து இவ்வளோ விஷயம் இந்த நிகழ்ச்சியினால் இதை லேர்ன் பண்ணிக்கிறேன், அதை லேர்ன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் எதை சொல்லலாம்?
அது வந்து குறிப்பா வந்து சொல்லணும்னா ஃபாதர், ஆலயம் அறிவு வந்து இந்தந்த ஆலயங்கள் இருக்காங்கிற இதை பார்க்கும்போது ரொம்ப புதுமையா இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு கோயம்புத்தூரா இருக்கட்டும், சென்னையா இருக்கட்டும், பெருநகரங்கள்ல இந்த மாதிரியான ஆலயங்கள் வந்து இருக்கா, அன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஆலயங்கள் கட்டியிருக்காங்களா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புதுமையா இருக்கு. அந்த வளர்ச்சி வந்து மென்மேலும் வந்து நிறைய விஷயங்களை சொல்லணும்னு எங்களோட ஆசை.
Super super.
கதைகள் ஆயிரம் அதெல்லாம் கேட்கும்போது அந்த கதைகள்ல இருந்து நிறைய சிந்தனைகள் நமக்கு கிடைக்குது. ஃபாதர் சொல்ற கதைகள்ல இருந்து ஒவ்வொரு நாள் கதையிலையும் ஒவ்வொரு நல்ல சிந்தனைகள் வந்து நம்ம பெற முடியுது.
ம்,
நல்லா இருக்கு.
அருமைம்மா, அருமை. ஸோ மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
பார்வையாளர்கள் வந்து முக்கியமா என்னன்னா இந்த ஜெப கண்ணோட்டத்தோட வந்து அணுகணும் ஃபாதர். ஏன்னா அன்றாடம் வந்து திருப்பலி வந்து நடக்குதுன்னா அந்த திருப்பலியை வந்து மிகவும் ஒரு பக்தியான சூழ்நிலையை வந்து வீட்டுல உருவாக்கிட்டு அதுக்கப்புறமா பங்கேற்கணும். அதே போல அந்த பதினோரு மணிக்கு நடக்கிற ஆராதனையிலும் வந்து அவங்க வந்து அமைதியான சூழல்ல வேற எந்த ஒரு வீட்டு காரியங்களையும் ஈடுபடாம அந்த ஒரு ஆராதனையில முழு மனதோட பங்கேற்கணும். அதே போல பத்து மணிக்கு நடக்கிற ஜெபமாலைகளையும் சரி அவங்க அதை முழுமையா அர்ப்பணிச்சு பண்ணணும். பார்வையாளர்கள் வந்து வெறும் பார்வையாளர்களா இல்லாம அதுல பங்கேற்பாளர்களா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து எங்களோட பணிவான வேண்டுகோள் ஃபாதர்.
சூப்பர், ரொம்ப அழகாக நிறைய கருத்துக்கள் சொன்னீங்க, மகிழ்ச்சி. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்களேன், கேட்கலாம்.
என் விளக்கு சுடர் விட்டு எரிய செய்கின்றேன், என் வாழ்வை அகல் விளக்காய் இறைவா மாற்றினீ, இறைவா மாற்றினீ. புனிதம் மிகுந்த இறைவன் பெயரை நானும் புகழ்ந்து ஏத்துவேன். புகழ்ச்சி பணியை பார்க்க நானே நானும் இசைத்து பாடுவேன்.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இந்த பாட்டு.
நன்றி ஃபாதர். நன்றி ஃபாதர். நன்றி
எனக்கு
Thank you, thank you.
father.
ரொம்ப பிடிச்ச பாட்டு, ரொம்ப அழகாக பாடினீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
நன்றி நன்றி ஃபாதர்.
Thank you. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் அருள்வாராக. குடும்பத்தில் எப்பொழுதும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைவாக தருவாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களை காத்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
Thank you.
Okay,
நன்றி ஃபாதர்.
Thank you.
தொடர்ந்து பாருங்க, மாதா தொலைக்காட்சி சப்போர்ட் பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம். Thank you, thank you, thank you,
நன்றி.
Thank you, thank you.
thank you. நன்றி, நன்றி, பாய். மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மேரி லீமா ரோஸ்லின் அம்மா மற்றும் வளன் ராஜ் தென்காசியிலேருந்து பேசினாங்க. ரொம்பவும் அதாவது சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அம்மா ரொம்ப அழகாக சிறப்பாக பாடினாங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். மாதா தொலைக்காட்சியை வந்து அறிவுபூர்வமான நிகழ்ச்சிகள், விவிலிய அறிவை வளர்த்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம், சமூக அறிவை வளர்த்துக்கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் வழங்கப்படுகிறது அப்படின்னு ரொம்ப அழகாக தெளிவாக சொன்னாங்க. அதிலிருந்து என்ன கற்றுக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக சொன்னாங்க. ஸோ ரொம்ப நன்றிகள். மாதா தொலைக்காட்சி பார்ப்பதற்காக, அதிலிருந்து பயனை பெற்றுக்கொள்கிறீங்க, அதை சொன்னதற்காக நன்றி. இன்று பங்கெடுத்த எல்லாருமே உங்களுடைய கருத்துக்களை அருமையாக சொன்னீங்க. உங்களுக்கு நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். உங்களுக்காக நாங்கள் சிறப்பாக ஜெபிச்சுக்கிறோம். ஃபாதர்ஸுங்க நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். திருப்பலி வைக்கும்போது உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் மாதா தொலைக்காட்சிக்காக தொடர்ந்து ஜெபிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?
சரி, இன்றைய நாளில் என்ன இறைவார்த்தை நாம் மனப்பாடம் செய்ய போகிறோம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெற்றுவிட்டார், பணிக்கு சென்று விட்டார். ஸோ பணி காலத்திலே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் வாசிக்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் திருப்பலியில் என்ன நற்செய்தி வாசிக்க கேட்டோம்? கானாவில் திருமணம், யோவான் இரண்டு ஒன்று முதல் பன்னிரெண்டு. ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வு. இதில் ரொம்ப அருமையானது அன்னை மரியாவினுடைய அந்த வார்த்தைகள் இல்லைங்களா? அந்த வார்த்தைகளை மனப்பாடம் செய்யணும். யோவான் நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை ஐந்து. இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள். அன்னை மரியா நம்மள்ட்டையும் சொல்கிறாங்க, ஆண்டவர் இயேசு என்னெல்லாம் சொல்கிறாரோ அதெல்லாம் செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. செஞ்சால் அதிசயமும் அற்புதம்தான், சரிங்களா? அதனால் அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள். ஓகே, ரெண்டு அஞ்சு மறந்துடக்கூடாது. அதை மனப்பாடம் செய்கிறது மட்டுமல்ல, வாழ்வாக்குவதற்கும் முயற்சி செய்யணும். ஓகேங்களா? சரி, இந்த வாரத்துக்கான கேள்வியை நான் உங்களுக்கு கேட்க போகிறேன் இல்லைங்களா? என்ன கேள்வி? இந்த வாரத்துக்கான கேள்வியை ரொம்ப கேட்க நீங்கள் ஆவலோடு இருப்பீங்க. உங்களுக்கான கேள்வி இதுதான். அளவு கடந்த துணிவு கொண்டு அருள் கொடைகளிலிருந்து திருத்தூது அலுவலில் எதனை எதிர்பார்க்க கூடாது? ரொம்ப பெருசாக இருக்குல்ல? திருச்சபை எனும் ஆவணத்தில், இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளிலே திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து உங்களுக்கான கேள்வி மீண்டும் வாசிக்கிறேன், குறிச்சிக்கங்க. அளவு கடந்த துணிவு கொண்டு அருள் கொடைகளிலிருந்து திருத்தூது அலுவலில் எதனை எதிர்பார்க்க கூடாது? ரொம்ப எளிமையான பதில் தான். தேடி கண்டுபிடிச்சி அடுத்த வாரத்துக்குள்ளே என்ன பண்ணுங்க, அனுப்புங்க. நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் இதான், seven three five eight zero eight zero eight zero seven, ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு. குறிச்சிட்டிங்களா? அது மட்டும் இல்லை, இன்னொன்று இந்த நம்பர் எதுக்கு? நலமா ஃபாதர் அப்படின்னு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணி உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை அனுப்பிச்சு வைங்க. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். இன்னும் நிறைய பேசலாம். அதுவரை நாம் என்ன பண்ணலாம்? ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். சரிங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்து நம்மை காத்து வழிநடத்துவாராக. தம்முடைய அருள் வரங்களால் நம்மை நிரப்பி நம்மை எப்பொழுதும் ஆசீர்வதித்து கொண்டே இருப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம், இன்னும் பேசலாம். Okay, bye, see you.
ஊடக வழி இல்லம் நோக்கி.